சப்போட்டா போய் அறுத்துக்கிட்டு வருமா? சப்போட்டா எங்கன இருக்கு? நான் அறுத்து விடுறேன். சப்போட்டாக்காய் வந்து அறுத்து பழுக்க வைக்க வர சப்போட்டாவை. இந்த அலை இருக்கு. ஒன்று வந்துட்டு இதில் கொஞ்சம் வவ்வாடை அறுத்துட்டு போயிடுது. வவ்வாடையெல்லாம் அறுத்துட்டு போயிடுது. எல்லாம் அறுத்துக்கணும், அப்பயே அறுத்துருக்கணும். எல்லாம் வவ்வாடை அறுத்துட்டு போயிட்டு. இந்த இந்த மரத்தில் இருக்கு, இதில் ஒன்று இருக்கு. இந்தால எல்லாம் வவ்வாடை அறுத்துட்டு போயிடுது. இந்தால விழுந்துட்டு என்ன எடுத்துக்க. பொறுக்குமா? இதெல்லாம் அங்கெல்லாம் வந்துட்டு அதுல என்ன இருக்கு? இதெல்லாம் பொறுக்கிறேன், பொறுக்க போகிறேன். கலக்கா அறுத்துக்கணும். மொசுக்கெல்லாம் நிறையா இருக்கு. வாடை அறுத்துட்டு போகுது. ஒன்று எல்லாம் வவ்வா அறுத்துட்டு போயிடுது. நல்ல பழம், நல்ல பழம், சூப்பர் பழம். இதனால எங்கள் இதில் நம்ம வீடுல ஒன்று இருக்கு. அது எப்படி வந்து தெரியல. இருந்தாலும் இது மண்ணில் பதவி வேணும். நிறையா சப்போட்டா பழம் நிறையா இருக்கு. இந்தாண்ட இருக்கு. மரம் வந்து எல்லாம் அப்படியே வவ்வா அறுத்துட்டு போயிடுது. எல்லாம் எல்லாம் அறுத்து பழுக்க வைக்கணும். சப்போட்டா பழம் கொட்டை எடுத்துட்டு சூப்பராக இருக்கு பாரு. வந்து பழுக்க வைப்போம். நெல்லிக்காய் அரைக்கா காயம் பழுக்க போடுமா? இந்த நெல்லிக்காயும் அப்படியே பொறுக்கிட்டு போகும். இது நெல்லிக்காய். இது வந்து சப்போட்டா காயை பழுக்க வச்சிருவேன். நெல்லிக்காயை வந்து ஊறுகாய் போட்டுருவேன். நல்ல நெல்லிக்காய் பொறுக்கணுமா? இதெல்லாம் வேண்டாம், நல்லா கிடக்கட்டும். அது வேண்டாம். நல்ல நெல்லிக்காய் தோலையெல்லாம் கிடக்கு, வாங்க பழுக்க. கீழே என்ன முக்கலையா? அப்படியே ஊறுகாய் போட்டுருவோம். சப்போட்டாவே பழுக்க வச்சுவிடுவோம். நல்லா சப்போட்டாவை எடுத்து பழுக்க வச்சுவிடுவோம். இதை வந்து தனியாக செப்பரேட்டாக பிரிச்சுக்கணும். இது வந்து சப்போட்டாக்காய், இது பழுக்க வச்சுருவோம். இது கொஞ்சம், இது கொஞ்சம் பழமா, இது வேண்டாம். இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ம் ம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இது வந்து பழுக்க வச்சுருவேன். இது வந்து ஊறுகாய் போட்டுருவேன், நெல்லிக்காய் ஊறுகாய் எடுத்துகிட்டு போகிறேன். என்ன இருக்கு மரத்தில் அறக்கணும், அப்புறமா தான் அறக்கணும். சப்போட்டா மரம் ஒசக்க இல்லாமல் எவ்வளோ காசு இன்னும் ஒசக்க உச்சியில தான் இருக்கு அவ்வளோ.